அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து சிவபதம் எங்கே இருக்கிறது, சக்தி பதம் எங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்கு. இப்போ சிவபதம் என்று சொல்லக்கூடியது யார், சக்தி பதம் என்று சொல்லக்கூடியது யார்? சிவபதம் என்பது சூரியன் தான், சக்தி பதம் என்பது சந்திரன். இந்த சிவபதத்துடைய ஆதிபத்தியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிவபதத்தோடைய ஆதிபத்தியமான வீடுகள் ஃபுல்லாகவே சிம்மத்திலிருந்து மகரத்து வரைக்கும் உள்ள வீடுகள் பூரா வந்து சூரியனுடைய வீதியாக வந்துடும். சந்திரனுடைய வீதி என்று சொல்லக்கூடியது கும்பத்திலிருந்து ஆன்டி கிளாக் வைஸாக, சாரி கடகத்திலிருந்து ஆன்டி கிளாக் வைஸாக கும்பத்தில் வரைக்கும் வரும். அப்போ இதில் என்ன புதுமை அப்படிங்கிற புதுமையெல்லாம் புதுமை தான். அந்த புதுமையை வந்து என்ன சொல்லலான்னா, ஒருவன் வலிமையான மனதுடையவனா, ஒருவன் வலிமையான மனதுடையவனா அப்படிங்கிறது தெரியணும். அப்போ வலிமையான மனதுடையவனா என்பதை வந்து தெரிவதற்கு எப்படி தெரியணும்னா, சந்திரன் வந்து கடகத்திலிருந்து கடகம், மிதுனம், ரிஷபம், மேசம், மீனம், கும்பத்தில் இருந்தால் வச்சுக்கோங்க, இவன் ஸ்ட்ராங்காக நிற்பான். இவனுடைய மனம் வந்து என்ன சொல்லணும், சூப்பராக வந்து என்ன சொல்லணும்னா போட்டு பார்த்துருவான் அப்படிம்பான். ஏன்னா சந்திரனுடைய வீதியிலே வந்து சந்திரன் உட்காந்துருச்சு. அதே சமயத்தில் மகர இது சிம் சிம்மத்திலிருந்து மகரம் வரைக்கும், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், இந்த ஆறு வீட்டில் சூரியன் உட்கார்ந்தால் இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள். ஏன்னா அவனுக்கு இருக்க வேண்டிய, அவன் பிறந்த மாதம் வந்து தட்சிணாயனத்தில் போய், அதை வந்து என்ன சொன்னேன்னா தட்சிணாயனத்தில் போய் பிறந்துட்டான். அப்போ எல்லா மனிதனுமே வலிமை என்பது சூரியன் சந்திரனை வச்சு தான். சார் எனக்கு மாற்றி உட்காந்துருச்சார் என்னென்ன வந்து என்ன சொன்னா, அந்த அந்த சக்திகள் வந்து என்ன சொன்னா பெருசாக பரிமளிக்க முடியாது. என் ஊரில் இருந்து நான் வந்து இருக்கும்போது எனக்கு பலம் ஜாஸ்தி. என் இடத்துக்கு ஒருத்தன் வந்தால் வந்து அவனுக்கு பலவீனம்தான். அவன் இடத்துக்கு போனான்னா எனக்கு பலவீனம் தானே. இதுதான், இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. என் இடத்துக்கு நீங்கள் வந்தால் என்னுடைய அனுசரணை உங்களுக்கு வேணும். உங்கள் இடத்துக்கு நான் வந்தால் உங்கள் அனுசரணை எனக்கு வேணும். நான் எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் அவன் சொன்ன மாதிரி வந்து கெட்டுத்தரையிலையும் மேய்ச்சத்தரையிலையும் ஒரு பழமொழி உண்டு, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அப்போ சூரியன் வலிமையான சக்தியாக இருக்கின்ற நபர்களை பூரா பாருங்கள், ரொம்ப வலிமையாக இருப்பாங்க. எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு சிம்மத்திலிருந்து மகரத்து வரைக்கும் சூரியன் பிறந்திருப்பாங்க. அப்போ என்ன சார், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, இந்த ஆறு மாதங்களில் வந்து யார் பிறந்திருந்தாலும் சூரியன் வலிமை தான், கொஞ்சம் கட்ஸாகவே இருப்பாங்க. அதே சமயத்தில் என்ன சொன்னால் கும்பம் கும்பம் மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த ஆறு வீட்டுக்குள்ளே சந்திரன் இருந்தால் இவர்கள் மலம் வலிமையானவர்கள், மனம் வலிமையானவர்கள். ஏன்னா சந்திரனுடைய வீதியில் போய் சந்திரன் இருப்பது வலிமையானது. சார் இப்படியெல்லாம் பிறப்பு அமைய அமையிறது அமையாதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இது சந்திரன் சூரியனுக்கு வலிமை. இவர்கள்ட்ட வந்து என்ன சொன்னா கொஞ்சம் போல்ட்னஸான தன்மையில் நிற்பாங்க. மன வலிமையும் சூரியன் இந்த பக்கத்துலேயும் சந்திரன் அந்த பக்கத்துல இருந்தால் தெராசு கரெக்டாக இருக்கும். அவர் இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்கார், இவர் இருக்க வேண்டிய இடத்துல இவர் இருக்கார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா வலிமையாயிரும், வலிமையாயிருவாங்க. அப்போ ஜாதகத்தை பார்க்கணும். ஒருத்தனை வந்து நாம் வந்து வந்து பகைத்து கொள்கிறோம் என்று சொன்னால் அவனுடைய வலிமையான சக்தி என்பது மனம், ஆத்மா என்பது சூரியன். அப்போ ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் மதிக்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் இந்த அவங்கவங்க இருக்க வேண்டிய டைரக்ஷனில் கரெக்டாக இருந்தாங்கன்னா அவர்கள் வந்து கொஞ்சம் ஜெனூனாக அவர்களை மோதி ஜெயிக்க முடியாது, அவர்களை வீழ்த்த முடியாது. இதை தெரிஞ்சுக்கிடணும். அப்போ சரி சார், இப்படி வந்து எதிர் துருவங்களாக உட்கார்ந்துருச்சு, அதற்கு வலிமைப்படுத்துவதற்கு என்ன சார் அப்படின்னு ஒரு சூத்திரம் இருக்கும் இல்லையா? சிவபத சிவ இப்போ வந்து ஒருத்தன் சித்திரை மாதம் பிறந்துட்டான், சூரியன் உச்சம், ஆனால் சந்திரவீதியில் உட்கார்ந்துருக்கு. அப்போ அவனுடைய பலத்தை வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா வந்து இன்புட் ஏற்றணும். அது என்னது, அது என்ன என்ன போடுவாங்க ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் போட்டால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ட்ரிப்பு போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சந்திரனோ சூரியனோ மாறிவிட்டால், இப்போ என் ஜாதகத்தில் எல்லாம் சந்திரன் இருக்க, சந்திரன் வந்து சந்திர வீதியில் தான் இருக்குது, சூரியன் சூரிய வீதியில் தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் என்ன சொன்னான்னா அந்த அந்த தராசில் வந்து என்ன சொன்னான்னா பேலன்ஸ் பண்ணி வந்து எவரும் வந்து என்ன சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ பண்ண முடியாது. சரி, இப்படி மாறி இருக்குது, கொஞ்சம் பலவீனமாக இருக்குது, பலவீனமாக இருக்குது அப்படின்னா இதற்கு என்ன செய்யணும்? சந்திரன் இந்த பக்கத்தில் இருக்காருன்னு வைங்களேன், எந்த பக்கத்தில்? சூரிய வீதியில் இருக்கார். அவர் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார்? கரெக்டாக நேர் எதிர். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா, சந்திரன் விருச்சிகத்தில் இருக்கிறார். விருச்சிகத்தில் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருந்தால், விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருந்தால் அவருக்கு சக்தி இல்லாமல் இருக்கிறார். அவருக்கு சக்தி கிடையாது, பலவீனமாக இருப்பார், படக்குன்னு டென்ஷன் ஆவார், மனம் கோழையாயிரும், கிறுக்கங்கணக்காக பேசுவார். அது அவருடைய பலவீனம். அப்போ அதை வலிமையான சக்தியாக அந்த சந்திரனை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா, அவர் விருச்சிகத்தில் வந்து விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிற இருக்காருன்னா அதற்கு ஏழாவது ஏழாம் இடம் என்பது என்னது? அந்த ஏழாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபம். அந்த ரிஷபத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் வந்து என்ன சார் ரெண்டாம் பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதத்திலேருந்து இவருக்கு எனர்ஜி எடுத்தாங்க. அவர் வீதியில் இருக்கிற அவருடைய நட்சத்திரம். அப்போ என்ன செய்யணும்? இந்த சந்திரனை நாம் வலிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நம்ம பலவீனத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உண்டான கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு என்னன்னா அத்திப்பழம். அத்திப்பழத்தை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டால் இந்த சக்தி பதம் பலப்படும், சக்தி பதம் பலப்பட்டுரும். அப்போ சக்தி பதம் பலப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ சந்திரனோட சந்திரனுடைய ஆக்டிவேஷனில் வந்து இருக்கிற எகெனஸ்டா எகெனஸ்டான தன்மை, அதாவது என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய வீதி எனக்கு வந்து வலிமையை கொடுக்கும். இன்னொருத்தருடைய வீதியில் போய் வந்து என்ன சொன்னா ஹாயாக நடக்கலாம் முடியாது, போ இதெல்லாம் முடியாது. அப்போ ஜெனூனாக இருக்கணும். அப்போ அந்த பலம் வந்து நமக்கு வேணும். அப்போ எந்த பாதத்தில் இருக்கிறதோ சந்திரன் வந்து ஆண்டி இந்த எதிர்ப்ப எதிர் எதிர் சக்தியில் வந்து என்ன சொன்ன சூரியனுடைய வீதியில் வந்து உட்கார்ந்து மாட்டிக்கிட்டாருன்னா பலம் கம்மி. அந்த பலத்தை வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா இன்புட்டாக எடுக்கணும். எடுப்பதற்கு அவருடைய வீதியில் இருக்கிற அவர் இங்கே இங்கே நின்ற இடத்திற்கு ஏழாம் இடத்தில் இவர் எத்தனை பாதத்தில் உட்கார்ந்துருக்காரோ அத்தனாவது பாதத்தை அங்கே எடுக்கணும். இதுக்கு உதாரணம் சொல்லியாச்சு. இப்போ வந்து விருச்சிக விருச்சிக இதே இதே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கிறாரு, அனுச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறாருன்னு வைங்க. அப்போ அந்த விருச்சிக ராசியில் அவர் எத்தனாவது பாதத்தில் உட்காந்துருக்கார்? மூணு பாதத்தில் உட்காந்துருக்கார். விசாகம் ஒன்று, அனுசம் ஒன்று, விசாகம் நாலு, அனுசம் ஒன்று, அனுசம் ரெண்டு. அப்போ மூணு பாதத்தில் உட்காந்துட்டார். அதே நேர் ஏழுக்கு போங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா ரிஷபம். அப்போ அந்த ரிஷபத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா அதில் ரிஷபத்தில் மூணு பாதம் எதுன்னா கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு, கார்த்திகை நட்சத்திரம் மூணு, கார்த்திகை நட்சத்திரம் நாலு. அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையையும் கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான அந்த அத்திப்பழத்தையும் இவர்கள் சாப்பிட சாப்பிட இந்த சந்திரனுடைய சக்தி வலிமைப்படும். இந்த உதாரணத்தை புரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து சூரியன் வந்து எங்கே போயிட்டாருன்னா வந்து என்ன சொன்னா அவருடைய பலமான இடம் வந்து என்ன சொன்னா அவருடைய வீதி. அதற்கு எதிர் வீதியாகிய சந்திரனுடைய வீதியில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ரிஷப மாதத்தில் வைகாசி மாதத்தில் போய் பிறந்துட்டான். ஒரு வைகாசி மாதத்தில் போய் பிறந்த பிறந்தவனுக்கு என்ன சொன்னான், ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் வந்து என்ன சொன்னான் சூரியன் உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால், அப்போ ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் எத்தனை, அதில் வா அந்த பாதத்தில் எத்தனை பா எத்தனை பாதம் ரிஷபத்தில் வந்து எத்தனை ரோகிணி நட்சத்திரம், அதாவது கார்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம், அப்போ ஏழு பாதம். அப்போ சூரியனை வலிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அப்போ ரிஷபத்திற்கு ஏழாம் பாவம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்தில் ஏழாம் பாவம் என்னது? ஏற்கனவே விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்குது, அனுச நட்சத்திரம் நாலு பாதம் இருக்குது, அஞ்சாச்சா? கேட்டை ஒன்று, கேட்டை ரெண்டு. கேட்டை ரெண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா கேட்டை ரெண்டுக்குண்டான கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான செர்ரி பழத்தை சாப்பிடுவதனாலும் வல்லாரை மிட்டாயை சாப்பிடுவதனாலும் இந்த சூரியனை பலப்படுத்த முடியும். இல்லை என்று சொன்னால் சிவபதம் திண்டாட்டத்தில் வந்து சக்தி இல்லாமல் திண்டாடுவார். சிவபதம் சக்தி இல்லாமல் திண்டாடுவார். அப்போ இதெல்லாம் தெரியாமல் வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம வந்து போராடி கொண்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்க வேண்டியது இருந்துச்சுன்னா பிரச்சனைலாம் கிடையாது. இருக்க வேண்டியது இல்லை அப்படின்னா பிரச்சனைக்குரியது தான், பிரச்சனைக்குரியது, அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ மனிதனுடைய பலம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் சூரியனும் சந்திரனும் தான் இருக்கிறது. அம்மா அப்பா தானே பலம். அப்போ அந்த அம்மா அப்பா வந்து என்ன சொன்னா ஆன்டி கிளாக் வைஸில் மாற்றி கிடந்தாங்கன்னா தடுமாற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கும். தடுமாற்றத்தை வந்து தடுமாற்றத்தில் வந்து அதெல்லாம் பிரச்சனை, தடுமாற்றம் இருக்கும். இதே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு பெண் வந்து சுவாதி நட்சத்திரம், ஒரு பெண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுவாதி நட்சத்திரம். அப்போ அந்த சுவாதி நட்சத்திரத்திற்கும் சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கும்போது சந்திரன் அங்கே தான் இருக்கிறாரு. அப்போ தடுமாறும் தடுமாறும் சந்திரனுடைய சக்தி தடுமாறும். ஏன்னா வீதி வேற, அது இருக்க வேண்டிய இடம் இப்படித்தான் இருக்கணும். அதுக்கு தான் சூத்திரத்தில் வந்து என்ன சொன்னான், அதை சுவாதி நட்சத்திரம் வந்து ஒன்றாம் பாதத்தில் உட்காந்துருச்சுன்னு வைங்க, அதற்கு நேர் எதிர் ஏழாம் மேசம். அப்போ சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா சித்திரை சித்திரை மூணு, சித்திரை நாலு, சுவாதி ஒன்று. அப்போ வந்து என்ன சொன்னான்னா அங்கே மேசத்தில் மூணாம் பாதம் எது? அசுவதி நட்சத்திரம் மூணாம் பாதம். அசுவதி நட்சத்திரத்திற்கு உண்டான முந்திரி பருப்பை இவர் சாப்பிடும்போது அந்த சந்திர சக்தி வந்து என்ன சொன்னால் வலிமையாயிரும். அப்போ சிவபதங்கள், சிவபதம் என்பது சிவபதமும் சக்தி பதமும் என்ன சொன்னான்னா சிவபதம் என்பது சூரியன். சூரியனுடைய ஏரியா சிம்மத்திலிருந்து மகரத்து வரைக்கும், சந்திரனுடைய ஏரியா கடகத்திலிருந்து கும்பம் வரைக்கும் ஆன்டி கிளாக் வைஸில் போகும். இவர்கள் இந்த மாதிரி வந்து என்ன சொன்ன இந்த சிவபதத்தையும் சக்தி பதத்தையும் நீங்கள் தெரிந்து வைத்திருந்து இவர்களை நீங்கள் வலிமைப்படுத்தினாலே மற்ற கிரகங்கள் என்ன சொல்ல வசப்பட்டு விடும். மற்ற கிரகங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா இந்த பக்கத்தில் உட்கார்ந்துருந்தாலும் அந்த பக்கத்தில் உட்கார்ந்துருந்தாலும் வீதிகளுக்கு தலைவர்கள் யார்? சூரிய வீதிக்கு தலைவர் சூரியன், சந்திர வீதிக்கு தலைவர் சந்திரன். இவர்கள் மாற்றி உட்கார்ந்திருக்கும் போது பலவிதமான குழப்பங்களுக்கு ஆட்படுகின்ற காரணத்தினால் அப்போ எங்கேருந்து எனர்ஜி எடுக்கணும் அப்படின்னா அவர்களுடைய வீதியில் இங்கே நின்று இருக்கிற நட்சத்திர காலுக்கு அங்கே எத்தனாவது நட்சத்திர காலோ அதற்குண்டான உணவை வந்து சாப்பிடும்போது இந்த ரெண்டு கிரகங்களை எவன் ஒருவன் பலப்படுத்த தெரிந்து கொண்ட, சூரியனையும் சந்திரனையும் பலப்படுத்த தெரிந்து கொண்டானோ அவனை நீங்கள் வெற்றி கொள்ள முடியாது. யார் ஒருவருக்கு என்ன சொன்னா சூரிய வீதியில் சூரியனும் சந்திர வீதியில் சந்திரனும் இருக்க பிறந்தவர்களை நீங்கள் அசைத்து பார்க்க முடியாது. அவர்கள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அவங்கள போய் நீங்கள் என்ன சொன்னா இப்போ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி போனீங்கன்னா நடக்காது. இதை தெரிஞ்சுக்கிடுங்க. சிவபதம் சூரியன், சக்திபதம் சந்திரன். இவர்கள் மாறி வந்து என்ன சொன்ன வீதிகள் மாறி உட்காரும்போது பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எ எந்த பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறார்களோ ஆன்டி கிளாக் வைஸில் உட்கார்ந்துருந்தா தான் நீங்கள் கவலைப்படணும். ஒருத்தருக்கு சூரியன் வந்து அவர் வீதியிலே இருக்கார், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்போ சூரியனுடைய வீதியிலே வந்து சந்திரன் உட்கார்ந்துருந்தா தான் நீங்கள் கவலைப்படணும். அந்த சந்திரன் உட்கார்ந்துருக்கிற ஒரு ஆதிபத்தியத்திற்குண்டான இந்த எந்த பாதமோ அதற்கு எதிர் ஏழாம் பாதத்தில் இருக்கிற எத்தனாவது பாதமோ அதற்குண்டான உணவை சாப்பிடுங்கள்.
நீங்கள் நல்ல வெற்றிக்கு போயிடுவீங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது, கஷ்டமும் இருக்காது, சங்கடமும் இருக்காது, பிரச்சனை இருக்காது. சிவபதம் சக்திபதம் என்பது சூரிய சந்திரர்களே. அதனால்தான் என்ன சொல்கிறான்னா, அமாவாசை காலத்தில் வந்து திதி கொடுக்க சொன்னார்கள். பௌர்ணமி அன்று என்ன சொல்கிறான்னா வந்து குலதெய்வத்திற்கும் அமாவாசை அன்று குலதெய்வத்திற்கும் போக சொன்னதற்கு காரணம், அந்த நாளில் அவர்கள் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் அங்கே போய் வந்து என்றாகும்போது அங்கே போய் என்றாகும்போது என்ன நடக்கும், உங்கள்கிட்ட இருக்கிற வந்து என்ன சொன்னான்னா உடலில் இருக்கின்ற அந்த சக்திகள் என்று சொல்லக்கூடியது நொந்து அதாவது வந்து நொஞ்சு போயிருந்ததுன்னா பிரைட்னஸ் ஆயிரும். அதனால தான் அமாவாசை பௌர்ணமி காலங்களில் யாரும் அந்த காலத்தில் வந்து வேலைக்கு போவது கிடையாது. வழிபாடு மட்டும் செய்தார்கள். மாதத்தில் இரண்டு நாள் தான் லீவு. வளர்பிறையில் வந்த அமாவாசை, ஆமாம், வளர்பிறையில் பௌர்ணமியும் தேய்பிறையில் அமாவாசையும் எவ்வளவு கொடுத்தாலும் வந்து பழைய நபர்கள் வேலை செய்ய மாட்டார்கள். காரணம் என்ன சொல்கிறான்னா, அந்த நேரத்தில் அவர்கள் சக்தியை வாங்கணும். இது யாராவது இன்றைக்கி வரைக்கும் செஞ்சிட்ருக்கோமா? அன்றைக்கி தான் பார்த்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன கிழமை அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு, மற்ற நாள் வந்து என்ன சொல்கிறான்னா நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அலுவலக நிமித்தம் வந்து நம்ம போய்கொண்டு தான் இருப்போம். அதனால் அந்த காலத்தில் அமாவாசையும் பௌர்ணமியும் என்று விடுமுறை விட்டு அன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து கொஞ்சம் விரதங்கள் இருந்து நல்லா இலை போட்டு அழகாக சாப்பிட்டு நிம்மதியாக அன்றைக்கி எந்த வித டச்சபிலிட்டி இல்லாமல் குடும்பம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சங்கடம் இல்லாத ஒரு ஆன்மீக குடும்பம் அன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் வச்சுக்கிடுவாங்க. வேற மற்ற நாள் வந்து என்ன சொன்னால் நல்லா வந்து அவர்கள் இயற்கையான காரியங்களை செய்திருவாங்க. இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் சொல்லப்பட்டுள்ள ரகசியங்கள். இப்பயும் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள், இப்பயும் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள், நூறு பெர்சன்ட் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அமாவாசையும் பௌர்ணமியும் வந்து என்ன சொன்னால் வேலைக்கு போகக்கூடாது. அன்றைக்கி வழிபாடு தன்மைகள் பண்ணணும். இல்லை குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். அமாவாசையில் வந்து நீங்கள் என்ன சொல்லலாம்னா வந்து உங்கள் தெய்வம் வந்து ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கு வந்து என்ன சொன்னால் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வம் பெண் பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். இதை கரெக்டாக ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சூரிய சந்திரர்களுடைய சக்தி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன சொன்னால் கிடைச்சிரும். சூரிய சந்திரர்களுடைய சக்தி வந்து கிடைத்திடும். இந்த ரெண்டு கண்ணை பாருங்கள், இந்த ரெண்டு கண்ணு தான் சூரியனும் சந்திரனும். இந்த ரெண்டு இந்த ரெண்டு கண்ணு தான் பவரு. இந்த யாரும் தெரியாமல் வந்து என்ன சொன்னானா என்னென்னமோ பண்ணி எங்கெங்கேயோ போய் வந்தேன்னு சொன்னான்னா கோவிந்தா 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 கோவிந்தாவை பார்க்க போக வேண்டான்லாம் சொல்லலை, முருகனை பார்க்க போக வேண்டான்லாம் சொல்லலை. நம்ம முன்னோர்கள் சொல்லப்பட்டுள்ள இந்த திதிகளை பிடித்தாலே நூறு பெர்சன்ட் விதியை மாற்றலாம் என்று கூறி, சிவபதம் என்பது சூரியனும் சக்தி பதம் என்பது சந்திரனும், சூரிய வீதியும் சந்திர வீதியும் இது மாற்றி இருந்தால் அதற்குண்டான சரி பண்ணுவதற்குண்டான வழியை சொல்லியாச்சு. புதுமையாக இருக்கும், ஆனால் பழமைதான். அதை கொஞ்சம் மெருகு போட்டு சொல்லும்போது என்ன புதுசாக தெரியும். ஆனால் பழையதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு புது, பழையதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.